கோவையில் மேற்கு மலைத்தொடர்ச்சி சார்ந்த வனப்பகுதிகளில் பல்லுயிர் பராமரிப்பு மற்றும் சூழலமைப்பு மேலாண்மை குறித்த இரண்டு நாள் கருத்தரங்கம் கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் முதுநிலை அறிவியல் விலங்கியல் மற்றும் ஆய்வுத்துறை, வனவிலங்கு உயிரியல் துறை ஆகியன கொல்கத்தா இந்திய விலங்கியல் ஆய்வகத்துடன் இணைந்து நடத்தும் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மை என்னும் தலைப்பிலான இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கத்தின் தொடக்க விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள முனைவர் மாரப்ப கவுண்டர் ஆறுச்சாமி கலையரங்கில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கின் சிறப்பு விருந்தினராக சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கான அமைச்சகத்தின் கோயம்புத்தூர் மாநில வன சேவைக்கான மத்திய அகாடமியின் தலைமை வன பாதுகாவலர் மற்றும் முதல்வர் திருநாவுக்கரசு பங்கேற்றார். அவர்தம் உரையில், மேற்கு தொடர்ச்சி மலையின் பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மைக்கு பெரும் சவாலாக கட்டடங்களின் பெருக்கம் அமைகிறது.
Our founder president.
Paper presentation, this is what happens. All this research, whatever our scientists do, goes in vain. I feel it becomes published as papers or it goes into the shelves in the library, or they get certain impact factor and from forest department and from various sources, and also our dear N G Os who have
அண்ணா, அண்ணா, நிறைய எடுத்துட்டீங்களா? கொஞ்சம் பின்னாடி வாங்க. ம்.
Book by, by the dignitaries.
To the proceedings of abstract management.
Ma'am, இங்கே பார்க்கலாம் ma'am.
S. Raja sir, dignitaries on the dais.